உணவுப் பொருள் பொறுத்த வரைக்கும் அதோடைய இயற்கை தன்மை மாறாமல் கொடுக்கறது அப்படின்றது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அது சில பொருட்களை கொடுக்கலாம். அதில் ஒன்று இந்த vallarai. நம்ம வீட்டு குழந்தைங்களுக்கெல்லாம் இந்த vallarai அடிக்கடி செஞ்சு கொடுத்தா ரொம்ப ரொம்ப நல்லது. உண்மையான vallarai எதுன்னு தெரிஞ்சு செய்யுங்க. இப்போ எல்லாம் மார்க்கெட்டில் வந்துட்டு வல்லாரையே இல்லாத ஒன்றா வல்லாரைன்னு சொல்லி விற்கிறாங்க. அதை பார்த்து வாங்கி பயன்படுத்துங்க. வீட்டில் தோட்டம் இருந்ததுன்னா கொஞ்சோண்டு நீங்கள் வாங்கிட்டு வந்து வச்சா போதும், அது உங்களுக்கு தரும் கிலோ கணக்கில் vallarai. இப்போ வாங்க வீட்டில் இருக்க வல்லாரையெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணி எடுத்து வச்சாச்சு. அது என் பசங்களே கிள்ளுனாங்கன்னா பார்த்துக்கோங்களேன். இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்துட்டு நம்ம எப்பவும் போல் ஃபஸ்ட்டு பருப்பெல்லாம் வறுத்து தனியாக எடுத்துக்க போகிறோம். அது கடலை பருப்பை அதில் போட்டு ஃபஸ்ட்டு கொஞ்சம் பொரிய விடுங்க. ஓரளவு பொரிஞ்சு கொஞ்சம் நிறம் மாற ஸ்டேஜில் உளுத்தம்பருப்பு எடுத்து ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் போட்டுட்டு வறுத்து விட்டுக்கோங்க. vallarai பொதுவாக கசப்பாக இருக்குன்னு யாருமே சாப்பிட்றதில்ல. ஆனால் இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ இப்போது அந்த பருப்பை ஒரு தட்டுக்கு மாற்றிட்டு திரும்ப எண்ணெய் விட்டுட்டு அதில் தாராளமாக புளி சேர்த்துக்கோங்க. ஒரு நாலு பச்சை மிளகாய் உடச்சி அதில் சேர்த்துக்கோங்க. ஒரு பத்து பல்லு பூண்டு, இது எல்லாத்தையும் நல்லா வறுத்து விடுங்க. கூடவே தாராளமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விடுங்க. ஓரளவுக்கு அந்த பச்சை மிளகாவோட கலர் மாறி வர்றது உங்களுக்கு நல்லா தெரியும். ஸோ இந்த மாதிரி மாறி வரும்போது நல்லா அமுத்தி பிடிச்ச ஒரு கைப்பிடி அளவு புதினா, அதில் பாதி அளவு மல்லி, இது ரெண்டையும் போட்டு ஃபஸ்ட்டு வதக்கி விட்டுக்கோங்க. இதையே நம்ம கலந்து செய்கிறோன்னா அந்த கசப்புத்தன்மை வந்து ரொம்ப தெரியக்கூடாது அப்படின்றதுக்காக. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா புதினா விட ஜாஸ்தியாக தான் இருந்தது இந்த தடவை நான் செய்யும் போது. ஸோ அந்த மாதிரி கைப்பிடி அளவில் வந்துட்டு வல்லாரையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து அதை வதக்கி விடும்போது கொஞ்சம் ஈரத்தன்மை இருக்கும், அந்த நீர் சத்து இருக்கும். அந்த ஸ்டேஜ்லேயே உப்பு போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இதோட பச்சைத்தன்மை போகிற வரைக்கும் வரட்டு வரட்டுன்னு போட்டு கிண்டிடாதீங்க, அது நம்ம கொடுக்குறது புண்ணியமே இல்லாமல் போயிடும். ஸோ இந்த மாதிரி வதக்கி எடுத்து இதை பார்த்திங்கன்னா அதில் தண்ணி விடுறது நல்லாவே தெரியும் உங்களுக்கு. ஸோ இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கும்போதே ஒரு அரை மூடி தேங்காய், ஒரு சின்ன அரை மூடி தான் அந்த அளவுக்கு துருவி எடுத்திருக்கேன். அதையும் இதில் போட்டு நல்லா ஒரு வதக்கு வதக்கிட்டு, ரொம்ப நேரம் வதக்க வேண்டாம், கொஞ்ச நேரம் வதக்கி எடுத்துக்கோங்க. எடுத்து ஒரு தட்டில் மாற்றி நல்லா ஆற விட்டுருங்க. நல்லா சில்லுன்னு ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம மிக்சி ஜார்லேயோ இல்லை உரல்லையோ அம்மிலேயோ எதுலேயோ உங்களுக்கு இஷ்டப்பட்டதில் வச்சு அரைச்சிட்டு வந்துடலாம். எப்பவும் போல் நம்ம வதக்கி வச்ச இந்த பொருட்கள் எல்லாம் ஃபஸ்ட்டு அரைச்சிட்டு கொர கொரன்னு அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறமா அந்த பருப்பையும் அதில் சேர்த்துட்டு அரைச்சிட்டு வந்தோம்னா அது சாப்பிடும்போது ரொம்ப வலுவலுன்னு இருக்கிற ஒரு டெக்ஸ்சர் இல்லாமல் நல்லாயிருக்கும். ஸோ இந்த மாதிரி திரும்ப தண்ணி விட்டு அரைச்சிட்டு வந்துடுங்க. இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு போட்டுடலாம். கடாயை வச்சுட்டு கடுகு சேர்த்துட்டு கடலப்பருப்பு இல்லை உளுத்த பருப்பு சேர்த்துக்கோங்க. வேணான்றவங்க ஸ்கிப் பண்ணிவிட்டு நம்ம சட்னியும் இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. அந்த ஆயிலெல்லாம் அப்சர்வ் பண்ணிடும். இப்போவும் சொல்கிறேன், அதோட நிறம் மாறுற அளவுக்கு கிண்டாதீங்க, அதோட பச்சைத்தன்மை மாறி போயிடும். ஸோ கிளறி விட்டுட்டு உப்பெல்லாம் சரி பார்த்து எடுத்து நீங்கள் அப்படியே சர்வ் பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம். இல்லைன்னா கார்னிஷிங்க்கு திரும்ப வேணால் ஒரு தாளிப்பு போட்டு நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம். அது வந்து ஒரு பிளேட்டில் மாற்றி காட்டணும் அப்படின்றதுக்காக மட்டுமே திரும்ப ஒரு வால் தாளிப்பு போட்டிருக்கேன், மற்றபடி தேவையில்லை தான்.
ஸோ இது சுடுசாதத்தோட ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நீங்கள் சுடுசாதத்துக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க வேணான்னு சொல்லாமல் ரொம்ப சூப்பராக சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக நீங்களும் ஒரு முறை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வல்லாரை கிடைக்கலன்னா எங்கேயாவது இருக்கிற இடத்துல துளியூண்டு ஒரு வேர் எடுத்துகிட்டு வந்து வச்சிங்கனாலும் போதும். ஒரு கார் டயர் இருந்தால் போதும், இல்லை ஒரு பைக் வீல் இருந்தால் போதும். அதோட டயரில் கொஞ்சம் மண்ணை நிரப்பிட்டு இடம் இல்லாதவங்க அந்த மாதிரி போட்டு வளங்க. இல்லைன்னா க்ரோ பேக்கில் போட்டு கூட வளர்த்திங்கன்னா அடிக்கடி கொடுங்க பிள்ளைங்களுக்கு. ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான இந்த டிஷ்ஷை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.